புது வருட பேரின்ப பெருவிழா சென்னையில் சரித்திரம் காணாத அளவுக்கு கிறிஸ்தவர்கள் ஒன்று கூடி கொண்டாடும் மாபெரும் திருவிழா.
இது மகத்துவமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இதை விட்டு விடாதிருங்கள். இயேசு அந்த இடத்திலே உலாவுவார், அவரே வந்து கை வைத்து ஆசீர்வதிப்பார். நீங்கள் வந்து பாக்கியம் பெற்று இயேசுவால் நிரம்பி அந்த வருடத்தை நன்மையை அனுபவிக்கும்படியாக பலத்தோடு புறப்பட்டு செல்லுங்கள்.
தெய்வ மனிதர் டாக்டர் பால் தினகரன் அவர்களுக்கு கொடுத்த ஒரு தரிசனத்தின்படி எல்லா ஊழியர்களும் சபை தலைவர்களும் ஒன்றிணைந்து நம் தேசத்திற்காக ஒருமனப்பட்டு ஜெபிக்க அந்த நாள் நியமிக்கப்பட்டிருக்கிறது. நானும் அந்த கூட்டத்தில் உங்களோடு பங்கு பெற ஆயத்தப்படுகிறேன்.
தென்னிந்திய திருச்சபையும் மற்ற எல்லா திருச்சபையினரும் இதிலே கலந்து கொண்டு சிறப்பிக்கவிருக்கின்றனர்.
எல்லா சபைகளும் இதில் ஒன்றிணைய வேண்டும், அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும்.
நாம் எல்லாரும் இணைந்து இந்த தேசத்தில் ஆண்டவருக்கென்று ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வர வேண்டும்.
இந்த கூட்டங்கள் சென்னை பட்டணத்துக்கும் நம்முடைய இந்தியா தேசத்துக்கும் பெரிய ஆசீர்வாதமாயிருக்கும்.
கர்த்தர் ஒரு பெரிய அசைவை இந்திய தேசத்திலே கொண்டு வர தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். நாம் எல்லாரும் ஒன்றாக சேர்வோம்.
கண்டிப்பாக ஆண்டவர் நாம மகிமைக்காக நாம் அனைவரும் சபை பாகுபாடின்றி ஒன்றாக கூடி ஆண்டவரை மகிமைப்படுத்தி
ஆதி அப்போஸ்தல காலத்தில் நடப்பித்த மகா பெரிதான அற்புதங்கள் இந்த கூட்டங்களில் நடைபெற இருக்கிறது.
ஒரு பெரிய தீர்க்க தரிசனம், எழுப்புதல், பெரிய மிராக்கிள் நடக்க போகிறது.
நீங்கள் மாத்திரல்ல, உங்களுடைய சபை எல்லாரையும் அழைத்து கொண்டு வரணும். தெரிந்த எல்லா தெய்வ பிள்ளைகளும் ஒன்று கூட்டி நம்ம சேர்ந்து வந்து ஜெபிக்கணும்.
ஆகவே அந்த கூட்டத்திற்கு வாருங்கள். ஜனவரி 3, ஜனவரி 4, 3ஆம் தேதி வாலிபர்களுக்காக, டீனேஜ் பிள்ளைகளுக்காக பெற்றோரோடு சேர்ந்து நாங்கள் ஜெபிக்க போகிறோம். 4ஆம் தேதி எல்லாருக்காகவும் ஜெபிக்க போகிறோம். உங்களுக்கு எண்ணெய் பூசி ஜெபிக்கப்படும். இது மகத்துவமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இதை விட்டு விடாதிருங்கள். நீங்கள் வந்து பாக்கியம் பெற்று பலத்தோடு புறப்பட்டு செல்லுங்கள்.
நடைபெறும் இடம் YMCA மைதானம், நந்தனம், அண்ணா சாலை, சென்னை 600035.